நாடகம் அவன் மாறிவிட்டான் அங்கம் பதினேழு. பங்கெடுத்துக் கொள்ளும் கலைஞர்கள் ஜெகன், கேது, கேமா. ஆக்கம் இயக்கம் TRT Tamil Oli.
அப்பா என்ன தீவா தொடங்குங்களே,
ஓ தம்பி, ஓ ஓ தம்பி வாங்க வாங்க. ஓ என்ன, ஓ வாங்கம்மா வாங்க.
ஐயோ மாமா, என்ன இப்படி?
ஓ ஓ
ஐயோ இப்படி மெலிஞ்சு போயிருக்கிறீங்க மாமா.
சீ, அது சேட்டை கழட்டிட்டு இருந்தேன், முக்கியா கிடந்தது. அதுதான் ஜாக்கெட் போட்டு கேட்க, இது அது இப்படித்தான்.
என்ன வெளியில குளிரா கிடக்கு சேட்டை கட்டு போட்டுருக்கீங்க,
சும்மா இருங்க, அப்படி இல்ல.
ஆ முக்கியா முக்கியா கிடக்குது, தெரியல
வெளியில குளிரா கிடக்கு மரம் மேல நிற்கிறீங்க, ஹீட்டர் போட்டுருங்களா? எனக்கு இல்லை குளிரா கிடக்கு வெளியில நீங்கள் புறம் மேல நிற்கிறீங்க.
சரி
என்ன நீங்க வடிவ சாப்பிடுறதுன்ற இல்லையா?
தெரியல. சாப்பிட்டேன் நானே.
என்னப்பா தாடி எத்தனை வலிச்சிருக்கலாம் இல்லை உங்க பாருங்க தாடியும்
இது என்ன கோலம் இது?
இப்படித்தான் நினைவு தாடிய வளர்த்தேன் வளர்த்தேன்.
அதுக்காண்டி தாடியும் வலிக்க இல்லை, தலைமையிலும் வெட்ட இல்லை.
நான் போயிட்டு
வாங்க தலைமையில வெட்டி கொண்டு வரோம் போய்.
எத்தனை நாள் உங்களோட உங்களோட போன் நீங்க அடிப்பீங்க அடிப்பீங்கன்னு ஒரே போனை பார்த்துட்டு இருந்தது. ஆ
இங்க வாங்க மாமா, நாங்க அடிக்கிறோன்னு நீங்க பார்த்தோம், நீங்க எடுத்திருக்கலாம் தானே.
சரி, நான் எடுப்பேன்டா, நீங்கள் பிள்ளைகளோட நிற்பீங்க, அங்கே வெளியில நிற்பீங்கன்னுட்டு நான் சும்மா தானே வீட்டில் இருக்கிறேன்.
அதுக்கு என்ன வழி கண்டா ரிமோட் அடிக்கலாம், நீங்க ரிமோட் கவலைப்படுறோம்.
நீங்க அடி நீங்க அடிச்சா எடுப்போம் தானே, உங்களோட பேரை கண்டா எடுப்போம் தானே உடனே.
நான் நீங்கள் படுத்திருப்பீங்களா அதை நினைச்சு ரிமோட் அடிக்கல இல்லை
இல்லை தம்பி, நான் என்ன செய்யறது? வீட்டில் இங்கே இப்படியே இதை டிவியை போட்டு பார்க்குறது, சுவரை பார்க்குற மாதிரி இருக்கு.
ஒரு சும்மா வீட்டாலும் வந்திருக்கலாம் தானே அப்பா.
என்ன செய்யறது?
இங்க இப்படியே டிவியை பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா இப்படித்தான் இருக்கணும்.
ஓ
வெளியில இறங்கி நடக்கணும், வெளியில போகணும் வரணும்.
முந்தின நாள் மாமி வந்தவா, ஓ சாப்பாடு கொண்டு வந்தவா.
வந்து அவன் நான் கேள்விப்பட்டேன்.
ஆஹ் சொன்னவா
சவணந்தாவோ ஆ என்ன மாமி
ஓ வந்துட்டு சும்மா காய்ச்சி போட்டு வா வா அப்படித்தான் புட்டை வச்சு கொண்டு வந்தவா.
என்ன சாப்பாடு வந்தவா?
வேறு அடிக்க போனது இதெல்லாம் நின்று மறந்து வந்தேன். ஏதோ கணக்கை கொண்டாந்து வாசல் வாசலாக அடுக்கி வச்சுட்டு போயிருக்கிறா.
நாங்களும் இப்போ சாப்பாடு வந்து நாங்கள் சாப்பிட்டீங்களா?
டேபிள் ஐயோ இங்கே சாப்பாடு கிடாக்கே, நீங்களே கொண்டு வந்த நீங்கள்.
நீங்கள் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறீங்கள், இந்த என்ன தெரியுங்க நீங்கள் சாப்பிட்டு சாப்பிடுவீங்களே?
இது என்ன மூ- மூன்று நாலு நாளா இப்படியே வச்சு சாப்பிடுறீங்களா?
சீ சன் அது சூடாகி சூடாகி சாப்பிட்றதானே. என்ன எல்லாரும் அப்படித்தானே இப்போ செய்கிறாங்க.
அதான் இப்படி மெலிஞ்சு போயிருக்கிறீங்க.
சரி,
நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா? நீங்கள் அவ போட்டு தராம சாப்பிட்ற இல்லை, வெந்து நின்று சாப்பிடுங்க. அம்மா போட்டு தராம சாப்பிட்ற ஆள் தானே. ஒரு நாள் தானே கோபாலையும் சாப்பிட்றீங்களே எப்படின்னாலும்.
நாம் பழக வேண்டியானே.
அதான் நீங்கள் போட்டு சாப்பிட மாட்டீங்க, பேசாம இருப்பீங்கன்னா நினைக்கிறேன். நீங்கள் வீட்டை வாங்க வீட்டை வாங்கன்னு கேட்டாலும் கேட்குறீங்கள் இல்லை.
அங்கே வந்து என்ன செய்கிறது? இப்போ இந்த அவங்களோட பிரெஞ்சில் காய்ச்சிட்டு இருக்கல, அது எனக்கு இப்போ இந்த
அதே நாங்கள் பிள்ளைகள் Tamil ஆயிப்பாங்களா? ஏன் பிரெஞ்சு ஆயிக்கணும்?
நீங்க வந்து தமிழ்ல கதைக்க வேண்டிய பிள்ளைகளோட.
எனக்கு என்னத்துக்கு கஷ்டத்தை கொடுப்பான்னு தனியாக ஒரு மூலையில் ஒதுங்கி இருப்பான்னு இருக்கிறேன். அதுக்கு
பிள்ளைகளும் கூடி தான் படிக்கிறாங்களும். இந்த பிள்ளைகள் நாளை பள்ளிக்கூடம் இங்கே நாங்கள் பிந்தி நாள் பண்ணுறாண்டி விட்டுட்டு வந்தோம். அவங்க விளப்புறம் தாத்தா பார்க்குறவங்க கேட்டவங்க நாங்களாம் இந்த விட்டுட்டு வந்துட்டோம்.
மாமி வேறு ஒன்றும் சொல்ல இல்லையா?
ஐயோ இங்க என்ன மாமா இது? இங்க இந்தியால எல்லாம் வந்து இங்க குசுனி எல்லாம் ஊத்தி குப்பியா இதா கிடக்கா. அவ வந்தவா, மாமி வந்தவா, ஆண்டி வந்தவா கிளீன் பண்ணிட்டு போயிருக்கலாமே.
சரி சரி, நீ க்ளீன் பண்ண அவா சொல்லி கொண்டிருக்காமல் ஒரு எல்லாத்தையும் கழுவி எல்லாத்தையும் கழுவி மீட்டான் கழுவு நான் உட்காந்து இதில் நான் கூரை பிடிச்சி இருக்காம எல்லாத்தையும் மழையை செய்து விட்டு போவோம் இருக்கான்.
ஓ இந்த இந்த போசி மிஷினும் அது அமர்த்தி அமர்த்த வேலை செய்யுதில்லை, அது துறவும் படுவதில்லை.
சரி நான் பார்க்குறேன் பார்க்குறேன்.
உடுப்பெல்லாம் அப்படியே
உடுப்பை கொண்டு வீட்டை கழுவி போட்டு கொண்டு வருவோமே.
இல்லை இல்லை இதில் அது அது
வாங்க ரெண்டு மூணு நாளைக்கு வீட்டை வந்துட்டு போங்கப்பா.
இங்க வாங்க மாமா, இப்படி இது வேலை செய்யலைன்னா உடனே அடிச்சு சொல்லி இருக்கலாமே வந்துட்டு. இப்ப நாங்க வந்து கேட்கத்தான் சொல்றீங்க என்ன எல்லாத்தையும்.
இல்லை ஓ என்டிஆர் அந்த பல்பும் சுட்டு போச்சு, அதையும் இருக்கா மாத்திடுங்க.
பாத்ரூம் பல்பு.
ஓ
சரி, அது மாத்திரம் பிரச்சனை இல்லை. என்ன இப்படி இருக்கிறீங்க நீங்கள்?
இப்படித்தான்.
என்ன இப்படித்தான்?
மாமி வேறுன்னு சொல்ல இல்லையா?
ஒன்னும் சொல்லலையே.
என்ன
ஒருக்கா ஊருக்கு ஒருக்கா போறது அதுன்றது ஒன்று சொல்லுவா.
மாமி ஊரா?
இல்லை, ஏன் இப்படி இருக்கிறீங்க, இருக்கா அங்கே போயிட்டு வரலாமே அது இதுன்று.
அது உங்களையோ?
உங்களை இருக்கா கேட்க சொல்ல சொல்லி சொன்னான். அவ தான் சொன்னவா போயிட்டு வர சொல்லி.
அவ சொல்லுவாங்க என்ன நீங்களே போறது?
அவ இது எங்களுக்கு சொல்ல இல்ல.
அவ தான் இதுக்கு ஏதோ கேட்க, நான் தான் கேட்க சொன்னார் போயிட்டு வாங்கன்னு சொன்னவா, தான் டிக்கெட் போடுறேன்னு சொன்னவா. அதுதான் ஒரு தம்பிகிட்ட கேளுங்கன்னு சொன்னேன். அப்ப என்ன தெரியல, அதுதான் கேட்டேன். நான் உங்கள்கிட்ட ஒன்றும் சொல்லல அவங்ககிட்ட.
இல்ல என்னோட கதைக்கு இல்ல, அவாடாங்க ஆச்சவா சொன்னவா அவனுக்கு ஏதாவது?
இதொன்றும் சொல்லலவா?
என்ன சாப்பாடு நீங்க சாப்பாடு தெரியல, பானை தான் சாப்பிடுங்களாமன்னு சொன்னீங்களாமன்னு சொல்லி எங்க எடுத்து பேசி கொண்டு
சி நான் சொல்ல அவ வரைக்கும் இந்த பானை சாப்பிடுனது அதை பார்த்துட்டு தான் நானே அவா சொல்றேன். நான் என்னத்துக்கு இதை சொல்றேன்.
அப்ப பாத்தீங்களா மாமா, நீங்க எப்படி பானை சாப்பிட்டு கொண்டு வந்தா அப்படி சொல்லுவீங்க தானே?
இல்ல சும்மா சாப்பிடுன்னு கேட்க அவையிட்ட துறப்பு இருக்குத்தானே துறந்தன் வந்துடணும்.
சொல்லுறான்
அதுதான்.
சரி சரி, உடம்புங்க சாப்பிடுவோம்.
அது அதுதான் மாமி போறேன்னு சொல்லி இல்லையா?
இல்லை ஒன்றும் இல்லை. அப்ப என்ன உருப்ப போறீங்களோ?
நம்மாட சாம்பலையும் அங்க கரைக்கிறதுக்கு அது
ஓ சாம்பலையும் கரைக்கிறதுனால கொஞ்சம் போட்டு நீங்க இப்ப நீங்க இருக்கிற நிலைமையிலே நின்று போறாது.
நீங்க இங்க வெளியிலேயே போறீங்க இல்ல
அன்னைக்கு தேவாம் வந்தது அவன் அப்படித்தான் வெளியில இருக்கா போயிட்டு வந்து நாங்கள் தேவாம் வந்து பேசினது ஓ இப்படி இருக்காதீங்க அது இதாண்டு.
பக்கத்து வீட்டுக்காரன்.
ஓ
அதத்தானே நாங்களும் சொல்றோம், வீட்டுக்குள்ளேயே இருக்காதீங்க, வெளியில வாங்க.
சரி வெளியில போ போட்டு இங்க நீ குளிர்ந்தான் போட்டு வரலாம் தான். கொஞ்ச நாள் இப்போ இப்ப இருக்கிற நிலைமையில நின்று போற அதான் யோசிச்சு.
இங்க வெளியில போயிடலாம் சரியா, வெளியில அன்றைக்கே சரியா குளிர்ந்து போச்சு. படிவாத்தான் வழிகிட்டு கீழே போனான்.
என்ன நீங்க போறீங்க ஒரு போறீங்களோ?
இல்ல தங்கச்சியும் வாரேன்னு சொன்னா
மாமி வாரா அவங்களோட.
ஓ மாமி வாரா. நீங்க மாமி வாரேன்டா மாமாட்டான்னு இருக்கா கேட்கணும். இந்த அவர் அன்றைக்கு ஏதோ துள்ளிய நிற்கிற மாதிரி அவ சொல்ல மூஞ்சி நடி என்னண்டவர். நீங்கள் ஏதாவது சொன்னீங்களா?
அவாங்க நாங்க என்னதை சொல்றோம்? அவ இந்த கதையை சொல்லாம வேற கணக்க கதையெல்லாம் கதைக்கிறா.
என்ன அவ தெரியும் தானே, ஒரே ஒரு தங்கச்சி பொத்தி பொத்தி தானே வளர்த்தது, அதுதான் பாசமா ஏதாவது.
அது சரி, பாசம் யாரும் இல்ல, பாசம் இல்லைன்னு சொல்றது என்ன சொல்ற பாசம் தான். நான் அதுக்காண்டி இன்னும் தான் தான் எல்லாம் சீரமா இல்லை அவன் கதை நடக்குது.
மற்றது இந்த வெளியில அங்க ஊருக்கு போறது எங்களுக்கு சொல்லி இல்ல, எல்லா கதை எல்லா குறைகள் எல்லாம் சொல்லிடுறா.
சரி, கவலையில எதுவும் சொல்லி இருப்பா, அதாவது தெரியாதா தனியா இருக்கிறேன்னு அது இதான்
பார்த்துட்டு. மாமா கவலை.
ஓ எல்லாருக்கும் கவலை தான். உங்களுக்கு பிடிச்சி வாழணும் தெரியாது. ஐயோ இப்படி விட்டுட்டு போனோடியா பாருங்க, இவ்வளோ கஷ்டப்பட முடியா கிடக்கு.
பார்த்துட்டு ஆறு மாசம் அப்படி போனா அப்புறம் போகலாம் தானே. பையன் இப்ப அவசரப்படுறீங்க?
இல்லை, இப்ப இப்ப அவன் நடுக கனவிலும் வாரால் அதுதான் எனக்கு என்ன செய்கிறேன். அன்றைக்கும் கனவு கண்டு தெரியா ஓ வந்து ஐயோ சரியா கவலைப்பட்ட மாதிரி இதாண்டு உண்மையா நடக்கிற மாதிரி எனக்கு இருந்தது.
அம்மா கனவு கண்டீங்களா?
நானும் கட்டிலால விழுந்து போனேன் என்ன. ஓ
அது நீங்க அவன் நினைச்சு இருந்திருப்பீங்க.
இல்லைன்னா அவ அன்றைக்கு அப்படி இல்லை, திடீரெண்டு கனவுல வந்து ரெண்டு சரியா கண்ணீர் விட்டு அழுவா.
இப்படியே
எல்லாம் பார்க்க பார்க்க என்ன வீட்டுல தனியா இருக்க தெரியா கிடக்குது. என்ன செய்யறது, இந்த இடத்தை விட்டு போகலாம், விட்டுட்டு நான்
அழாதீங்க, அழாதீங்க.
சரி சரி திருப்பி துவங்காதீங்க.
ஒரு தடவை இந்த நிலைமையை புரிஞ்சு இல்லையே, அதுதான் கவலையா கிடக்குது. அவள் விட்டுட்டு போனா அப்புறம்.
சரி சரி இப்ப அழாதீங்க. சரி அழாதீங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிட போடுங்க, சாப்பிட போடுங்க.
உங்களையும் வருத்தி மற்றாக்களையும் வருத்துறீங்க.
இல்ல இப்படித்தான்.
அப்பா சாப்பாட்டை போட முடியாது, இல்லை க்ளீன் பண்ணி விட்டு போவோம். அதை சாப்பாட்டை போட முடியாது, சாப்பிட
சாப்பாட்டை போடணும்.
சாப்பிடுங்க.
என்னதான் சொன்னாலும் தம்பி, இந்த ஆட்டையும் கையால சாப்பாடு கொடுத்தரேக்க அதே ஒரு பசி போன மாதிரியும் ஒரு திருப்தியாகவும் இருக்கு ஐயா.
சரி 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 சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மாமா வீட்டை வந்துருந்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நான் வடிவா சமைச்சு போட்டு தானே தருவேன்.
அதுதான் என்ன செய்யும்.
வாங்க ரெண்டே போட்டு நாளைக்கு கண்டே வரலாம்.
நீங்க போயிட்டு இருக்கா, இந்த ஊருக்கு போறதுதான் இருக்கா என்னன்னு இருக்கா தங்கச்சி சொல்லுங்க.
சரி நான் வாட கதைக்கிறேன், வாட நான் காய்ச்சி போட்டு ரெண்டாலும்
நாங்க என்னன்னு யோசிச்சு பார்த்துட்டு செய்வோம்.
யோசிப்போம், கொஞ்சம் பொறுங்க, அவசரப்படாதீங்கோ.
யோசிச்சு
டிக்கெட் என்ன விலை போதும், நீ வக்கன்ஸ்ல வந்தா.
ஆமா நீங்க தான் சொல்றீங்க, அவ இன்னும் ஒரு வார்த்தை கூட எங்களுக்கு சொல்லி இல்ல.
நீ அங்க போய் தனியா என்ன சமாளிப்பீங்க?
சரி அங்க பெரியம்மா இருக்கிறாதானே, பெரியம்மாவோட கதைக்கிறானே.
பெரியம்மா அத்தை அத்தை பெரியத்தை இருக்கிறேன் தானே, அங்க பாப்பினம் தானே. என்றாலும் இங்க நீங்க இப்ப இருக்கிற நிலைமையில என்னன்னு உங்களை தனியா விடுறான்னு தெரியல.
இவரை தங்கச்சியும் வேற சொன்னோம், ரெண்டு பேரும் உண்டா.
அவர் விட மாட்டார். வந்து அவர் நீ அவர் சும்மா சொல்லுவார், அப்படியே விட மாட்டார்.
அவர் விட்டுட்டு வந்து எங்களை தான் பேசி கொண்டிருப்பார்.
ஓ இப்ப டிக்கெட்டை போடுறான்னு சொல்லி இப்ப டிக்கெட்டை போட்டு காசுகள் தான் கேட்பா.
இப்ப வா சொன்னவா இந்த குளிர்காலம் மலிவாயிருக்கும் டிக்கெட் போடலாமான்ட்டு.
அவனும் கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸுக்கு முதல் போடுவோம், இல்லாட்டி வந்து காசு கூடிடும். சரி நான் பாக்குறேன், அவனை கதைக்கிறேன்.
அது பார்த்துட்டு சொல்லு.
சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க முதல்ல. இல்லை மூணு பேர் எல்லாம் முடிச்சு.
Okay
okay.
நேர்கள் இதுவரை கேட்டது நாடகம் அவன் மாறிவிட்டான் அங்கம் பதினேழு. பங்கெடுத்துக் கொண்ட கலைஞர்கள் ஜெகன், கேது, கேமா. ஆக்கம் இயக்கம் TRT Tamil Oli.